பேர் பேர் ரவுடிங்க பேருனா கற்காமுத்து, கருப்புகுமார், வர்தா, திட்டு ரமேஷ், கொடுக்கு, இவங்கெல்லாம் அந்த காலத்து ரவுடிங்க. நாத்தனார் அவர் பெரிய rowdy எடுத்துக்கிச்சு. அவர் வந்து பணத்துக்கோசம் கொலை பண்ணுறவர். அவரை வெட்டி போட்டாங்க மகாராணி தேட்டராண்ட, துண்டு துண்டாக வெட்டி போட்டாங்க மகாராணி தேட்டர் சந்தில். ஏன்னா ஒரு ஆறு பேர் சேர்ந்தால சின்ன பசங்க வெட்டிட்டாங்க. இதுக்கு அவ்வளோ பேர் rowdy இப்போ அவர் அவ்வளோ உலக லெவலில் ஃபேமஸ்ஸு. வீரமணியெல்லாம் ஓட விட்டார் கற்காமுத்து. ஆமாம், பெரிய அவரே பெரிய rowdy. ஆனால் அவரே இவரு ஓட விட்டார் கற்காமுத்து. நாத்தனார்ன்றவங்க ரெண்டாவது பொண்டாட்டி. குப்பமோட்டில் வந்து தங்க ஆரம்பிச்சாங்க பாரு. அப்போ எங்கள் நாத்தனார்லாம் வயசு பொண்ணுங்க, அதனால வச்சுக்கினாங்க ரெண்டாவது ஒய்ஃபு. அதில் ஒரு குழந்தை இருந்துச்சு, அந்த குழந்தையும் செத்து போச்சு. அவளும் கிருஷ்ணால் ஊற்றி செத்துட்டா. அவர் கூட இருந்த மற்ற ரவுடியெல்லாம் கூட இப்போ வெட்டி போட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே அந்த கருப்புக்குமார்ன்றவர் அவரே வெட்டி போட்டாங்க. அவர் அங்கே திருநாகாசு தோட்டத்தில் அவர் வந்து ஒருத்தரை வெட்டினாராம். அவங்க புள்ளிங்க பெருசாகி நீ தானே எங்கள் அப்பா வெட்டினான்ட்டு அவங்க நான் ஒரு அஞ்சு பேரை செக் பண்ணி அவரை வெட்டி போட்டாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னே. ஆனால் ரவுடிங்களுக்கு வந்து ஒரு என்னடானா இந்த கலக வைக்கிறது ஆள் காட்டி வேலை மட்டும் பிடிக்க பிடிக்காது. அந்த இடத்துல அவன் பொம்பளையா இருக்கட்டும் ஆம்பளையா இருக்கட்டும் வெட்டுவாங்க இறங்கி. அது மாதிரி தான் ஒரு பொம்பளையை வெட்டினாங்க, வெட்டி இருபத்தி நாலு தையல். ஏன்னா ரவுடிங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கவும் முடியாது. பொண்டாட்டி பக்கத்தில் பத்துருந்தா கூட போலீஸ் வந்து தூக்கும், எதிர்பார்ட்டி வந்து வெட்டுவானுங்க. ஆனால் அவங்களுக்கு நிம்மதியே கிடைக்காது. நான் தான் rowdy, நான் தான் rowdy, நான் தான் ரவுடின்னா உனக்கு பக்கத்துலேயே பாடம் கட்டிடுவாங்க. நீ திருந்த கூட முடியாது, திருந்தி வாழவும் உன்னால் முடியாது, அவனுங்க உனக்கு பாடம் கட்டிடுவானுங்க. இப்போ இருக்கிற ரவுடிலாம் வேலைக்கு ஆகாது. இப்போல்லாம் எல்லாம் ஆள் காட்டிங்க. இந்த மாரி ஒருத்தன் என்ன ஆனால் அவன் மேலே கொலை முயற்சி இருக்கிறது நான் ரவுடின்னு சொல்லுவான். பக்கா லேபருங்க திருடுறானுங்க. இப்போ எங்களுக்கு பொம்பளைங்கெல்லாம் பாதுகாப்பே கிடையாதுங்க. ஆமாம், வந்து போதையில் முந்தானி பூச்சி வலிப்பானுங்க, சண்டை போடுவானுங்க, ஓடுவானுங்க, ஓடாடுவானுங்க. எது இருந்தாலும் நம்ம கேட்கக்கூடாது. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுப்ப, என்ன அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க, திட்டுவானுங்க, அவ்வளோதான். பொ பணத்தை புதைக்கிறாங்கல்ல, இதை அந்த பணத்தை நோண்டி மண்ணெல்லாம் நோண்டிட்டு திருப்பி நாலஞ்சு பேர் கெடுப்பானுங்களாம். கெடுத்துட்டு திருப்பி அந்த பணத்தை போட்டு திருப்பி மூடிட்டு வந்துடுவாங்களாம். வந்தவொடனே ஒரு மிட்டாய் ஒரு மாத்திரை வாயில போட்டுடுறானுங்க, கொஞ்சம் கஞ்சா குத்துடுறானுங்க. நீ என்ன சொல்றியோ அதை அவனுங்க செய்கிறானுங்க. சரக்கு, பீடி, சிகரெட்டு, பொண்ணு கூட வந்துடும். ஆமாம், எங்கள் மாமனாரே rowdy ஒரு கொலை பண்ணிட்டு போயிட்டாரு. rowdy பரம்பரை யாருன்னா நல்லா வாழ்ந்த சரித்திரங்கதா. எல்லா பொண்டாட்டி பிள்ளையும் ரோட்டில் தான் விட்டு ரவுடிங்கெல்லாம் சாவுறானுங்க. என் பேர் ஜோதி. எனக்கு வந்து அஞ்சு புள்ளைங்க. நாங்கள் வந்து குப்பை பொறுக்கி தான் வாழுறோம். ஆனால் இந்த அஞ்சு புள்ளைங்க எங்கள் வீட்டுக்காரர் சரியில்லாததுனால அவர் ஒரு குடிகாரு, பசங்களெல்லாம் அடித்து தடுத்திக்கின்னு ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லை, எல்லாரையும் குப்பை மூட்டில் இட்டுன்னு போய் விட்டோம். நாங்கள் அதை பொறுக்கி நல்லா போட்டு எடை போட்டு எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் படுத்துக்குவோம். நாங்கள் இப்படி தான் எங்கள் வாழ்வாதாரம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் சரியில்லாததுனால பசங்களெல்லாம் அடிச்சுட்டு குடிச்சிட்டு திட்டி நிற்கிறதுனால ஒன்று ஊர் சண்டை, ஒன்று வீட்டு சண்டை, இந்த மாரி இருக்கிறதுனால படிக்க வைக்காமல் விட்டுட்டேன். இப்போ என் பிள்ளைங்களுக்கெல்லாம் அஞ்சு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி குப்பை பொறுக்குறாங்க. இப்பயும் குப்பை தான் பொறுக்குறாங்க. ஒரு ரெண்டு மூணு பசங்க ஆட்டோ ஓட்டுறானுங்க, வாடகை ஆட்டோ.
குப்பை பொறுக்கி இப்போ என் பேர பசங்களும் குப்பை பொறுக்குதுங்க. என் பொண்ணு பெற்ற பிள்ளைங்க புள்ள பெற்றதுங்களாம் திருப்பி இனிமேட்டு குப்பை பொறுக்க விடக்கூடாதுன்னு ஒரு பத்து பதினஞ்சு பசங்களை படிக்க வைக்கிறோம். நாங்கள் குப்பை பொறுக்கினு சொல்ல rowdy பசங்க தப்பு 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 தப்புன்னு ஓடியாருவானுங்க கத்திங்க தூக்கின்னு. நாங்கள் என்ன கத்தின்னு தூக்கின்னு ஓடியாராங்களேன்னு பயந்துன்னு ஒரு வாரமாக உட்காந்துன்னு இருப்போம். அவங்க பாட்டுக்கு ஓடுவாங்க, அவங்க பாட்டுக்கு ஓடியாருவாங்க. என்னப்பாண்ணா, ஆ இல்லைம்மா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்களாம் பயப்படாதீங்கம்மா, நாங்கள் ஒரு பிரச்சனை ஓடுறோம்மான்னு சொல்லுவாங்க. சரி சார் சரிப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் பொறுக்கின்னு எல்லாத்தையும் எடை போட்டுன்னு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு பயந்துன்னு மறுபடியும் போக மாட்டோம். திரும்பியும் போவோம். ஆனால் அங்கே ஒரு பணம் இருக்கும். ஐயோ யாரோ வெட்டி போட்டாங்க, யாரோ அடிச்சு போட்டாங்க இருக்குமே.
அப்படியா? பொணம்லாம் இருக்குமா? வெட்டி போட்டுருவாங்க.
ஆமாம், எல்லாம் தப்பு தப்புன்னு ஓடாந்து பார்த்தாக்கா அப்படியே கிடக்கும்.
ஆ.
திருப்பி போலீஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம். அப்படியே சொல்லிட்டோம்னா போலீஸ்காரன் ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்து பார்த்து போட்டால் எல்லாத்துக்குன்னு ஏற்றின்னு போயிடுவாங்க. அந்த பணம் எப்படி இருந்துச்சுன்னா மூஞ்செல்லாம் எரிஞ்சு போயிருக்கும்.
எப்படி பாப்பீங்க?
ஒரு ட்ரிப்பு ஒரு ட்ரிப்பு அப்படி அங்கங்கே வெட்டிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு மூணு வாட்டி பார்த்துக்கிறேன். ஆனால் எண்பதுல பார்த்துக்கிறேன், எண்பத்தி ரெண்டில் பார்த்துக்கிறேன். அந்த ரெண்டு பணம் வெட்டுப்பட்டு கிடந்துச்சு. ஒன்று ஒன்று எரிஞ்சு போய் கிடந்துச்சு.
ஆ.
ஒரு பொண்ணு ஒரு ஆண். அதனால எங்களுக்கு வந்து அப்படி அப்படியே குப்பைமோட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாச்சு. குப்பைமோட்டு உள்ளே ஆஃபீஸுங்க கட்டினாங்க. ஆஃபீஸர்லாம் வந்துன்னு போயின்னு இருந்தாங்க. கொஞ்சம் தைரியம் வந்தது. திருப்பி வேலைக்காரங்கெல்லாம் வந்தாங்க, கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே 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 பொறிக்கணும். இன்னமும் அந்த தான் நாங்கள் பொறிக்கின்னு இருக்கிறோம். அதிகமாக இருக்கும். கொலை பண்ணுவாங்க, அங்கே தான் வந்து ஒளிவாங்க.
ம்.
திருப்பி ஜெயிலை விட்டு ரிலீஸ் ஆவாங்க, அங்கே தான் வந்து ஒளிவாங்க குப்பைமோட்டில்.
ம், ம்.
அவங்க எல்லாமே இப்போ இல்லை, எல்லாமே செத்துட்டு எல்லாமே போயிட்டாங்க.
யார் யாரும்மா அது? பெரிய பெரிய ரவுடிங்க பேர்னா யார் யார் இருப்பாங்க அப்ப?
பெரிய பெரிய ரவுடிங்க பேருனா கற்காமுத்து, கருப்புக்குமார், வர்தா, இவன் திட்டு ரமேஷ், கொடுக்கு, இவங்கெல்லாம் அந்த காலத்து ரவுடிங்க. ஆனால் வருவாங்க, எங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, சாப்பாடு வாங்கி தருவாங்க, எந்த ஹோட்டலில் ஏமாற்ற மாட்டாங்க, பொண்ணை கிண்டல் பண்ண மாட்டாங்க, ஒரு பிரச்சனைனா தீர்த்து வைப்பாங்க.
ம்.
ஆனால் எங்கள் கூடயே இருந்தாங்க, எங்களுக்கு நல்லதே செஞ்சாங்க. இப்போ அவங்கள எல்லாருமே வெட்டி போட்டு எல்லாரையும் செத்துட்டாங்க. பாதி பேர் ஜ வயசாகி போச்சு. ஆமாம், அவங்க காசுக்காக இந்த நம்ம எம்ஜிஆர் நகரில் வந்து தங்கி அப்புறமேட்டு வந்து குப்பை மூட்டில் வந்து அட்டி போடுவாங்க, பாட்டெல்லாம் பாடுவாங்க. மறுபடியும் கொலை நடக்கும், பேப்பரில் வருவாங்க, உடனே ஜெயிலுக்கு போயிடுவாங்க.
ம்.
ஜெயிலை விட்டு வருவாங்க, மறுபடியும் குப்பை மூட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்படி தான் அவங்களும் வாழ்ந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்களும் வாழ்ந்தோம். அதில் எங்கள் நாத்தனார் அவர் பெரிய rowdy எடுத்துக்கிச்சு. அவர் வந்து பணத்துக்கோசம் கொலை பண்ணுறவர். எங்கே பணம் இருக்குதோ அங்கே கொலை ப அவருக்கு அமௌண்ட்டு வந்துடும். இவங்களை போ கட்சிக்காரங்களை போட்டால் அவங்கள போட்டால் இவங்களை போட்டான்னு சொல்லிடுவாங்க. பத்து பேருக்கு சேர்ந்து போய் வெட்டுவாங்க, எட்டு அஞ்சு பேர் சேர்ந்து வெட்டுவாங்க, எல்லாம் கேஸ் போட்டுன்னு போயிடுவாங்க. ஆனால் அது மூலிமா காசு வரும். ஆனால் அவங்க வந்து போலீஸுங்க தேட சொல்ல போலீஸ்காரங்க வருவாங்க, அவங்கள பிடிப்பாங்க, கேஸ் போடுவாங்க. உள்ளே அனுப்பிச்சிட்டு போலீஸ்காரங்க அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட தனியாக நல்லா பேசுவாங்க. ஏன்னா நாங்கள் போகிறோம்பா, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், ஒண்டியாக போகிறோம் வரோம். அவர் மேலே பதினஞ்சு கொ கொலை வழக்கு இருக்குது திருநாட்டு சவுன்லாம். ஆனால் அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார். அவர் கூட பத்து பேர் இருந்துன்னே இருப்பாங்க. அவரை போய் இவங்களை வெட்டுன்னா வெட்டுருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு காசு வந்துடும்.
எவ்வளோ?
சும்மாலாம் வெட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் பாஞ்சாயிரம் அப்படி அமௌண்ட் வந்துடும். அதை சாப்பிட்டுக்கின்னு கொண்டு வந்து இருப்பாங்க. வெளியே எடுக்க ஆளுக்குது, மனு போட ஆளுக்குது, எல்லாம் பெயில் எடுக்க ஆளுக்குது அவங்களுக்கு. ஆனால் அவர் எங்கள் கூடயே இருந்தார். நிறைய ஆம்பளைங்கெல்லாம் இருந்தாங்க, ரவுடிங்க கத்திங்கெல்லாம் வச்சுக்கின்னு. ஆனால் இப்போல்லாம் அவங்க இல்லவே இல்லை, எல்லாம் செத்து போயிட்டாங்க.
எப்படி செத்தாங்க எல்லாரும்?
அவரை வெட்டி போட்டாங்க மகாராணி தேட்டராண்ட.
அப்படியா?
ஆமாம், அவர் சாத்துக்கொடி வாங்கின்னு வந்தார்.
என்னாச்சு?
நாலு ஃப்ரெண்டுங்க வந்து இன்னொரு கட்சிக்காரர்கிட்ட உங்கள் வீட்டில் போட்டார்ல அவர் போகிறாரு போட்டிருக்கோன்னு அப்படியே சுற்று போட்டு துண்டு துண்டாக வெட்டி போட்டாங்க மகாராணி தேட்டர் அந்த சந்தில். ஏன்னா ஒரு ஆறு பேர் சேர்ந்தால சின்ன பசங்க வெட்டிட்டாங்க. இதுக்கு அவ்வளோ பேர் rowdy இப்போ அவர் அவ்வளோ உலக லெவலில் ஃபேமஸ்ஸு.
பேரு
வீரமணியெல்லாம் ஓட விட்டார் கற்காமுத்து. ஆனால் இது கோர்ட்லேயே ஓட விட்டார்.
வீரமணியாவா?
ஆமாம், பெரிய அவரே பெரிய rowdy.
வீரமணியே பெரிய ரவுடியா?
ஆனால் அவரே இவர் ஓட விட்டார் கற்காமுத்து. ஆனால் அந்த அளவுக்கு இவர் ஃபேமஸ்ஸு. ஆனால் எல்லாருமே உலக அளவில் ஃபேமஸ் அவர். ஆனால் அவரையே வெட்டி போட்டாங்க. அதுக்கப்புறம் ரவுடிஸுங்க அப்படியே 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 குறைஞ்சி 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 எல்லாம் பாதி பேர் செத்துட்டாங்க, பாதி பேர் ஊரை விட்டு ஓடிட்டாங்க, பாதி பேர் வயசாகிடுச்சு. ஆனால் அவரும் செத்துட்டாங்க, அவங்க பொண்ணு மனைவி எல்லாமே செத்துட்டாங்க. அவங்க ஃபேமிலிலாம் பொண்டாட்டி புள்ளிங்க மச்சான்லாம் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அந்த எங்கள் நாத்தனார்ன்றவங்க ரெண்டாவது பொண்டாட்டி. அவங்க வந்து ஃபஸ்ட்டு பொண்டாட்டியை குப்பை மாட்டில் பழகுனதுனால வச்சுக்கினாங்க. குப்பை மாட்டில் வந்து தங்க ஆரம்பித்தாங்க பாரு. அப்போ எங்கள் நாத்தனார்லாம் வயசு பொண்ணுங்க, அதனால் வச்சுக்கினாங்க ரெண்டாவது ஒய்ஃபு.
ம். அப்படியா?
ஆமாம், அதில் ஒரு குழந்த இருந்துச்சு, அந்த குழந்தையும் செத்து போச்சு.
ஆ.
அவளும் கிருஷ்ணால் ஊற்றி செத்துட்டா.
எதனால?
அதான் ஒரு பிரச்சனை சண்டை. இங்கேருந்து போலீஸ் வாழ விடல, ரெட்டின்ஸு ஓடணும், கோர்ட்டு அங்கே போகணும், மூளைக்கடை அங்கங்கே ஓடணும்.
ஆ.
அதுக்கப்புறம் அது மாதிரி ஓடி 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 வாக்குவாதம் வந்து அது கிருஷ்ணால் ஊற்றி செத்துடுச்சு. அவரை வெட்டி போட்டாங்க அந்த கற்காமுத்தை.
யார? ஆ ஆ.
அது மகாராணி தேட்டாண்ட வெட்டி போட்டாங்க. அந்த கொலை அதான் சாத்துக்கொடியெல்லாம் கடந்துச்சு, அந்த ரத்தத்து மேலெல்லாம் சாத்துக்கொடி கடந்துச்சு. நாங்கெல்லாம் ஓடணும், கற்காமுத்தை வெட்டிட்டாங்க வெட்டிட்டாங்கன்னு ஓடணும். ஓடி பார்த்தா சாத்துக்கொடி மேலாம் சாத்துக்கொடி வாங்கிட்டு வந்துக்கிறாரு. அது மேலெல்லாம் ரத்தம். அப்படியே படுக்க வச்சு தலையிலே வெட்டிக்கிறாங்க, கயிற்றுல வெட்டிக்கிறாங்க, அப்புறம் காலில் வெட்டிக்கிறாங்க. ஓடாத அளவுக்கு அப்படியே கவுந்து அடிச்சு அப்படியே துண்டு துண்டாக இருந்தார்.
ம்.
பார்த்துட்டு வந்தோம்.
அவர் கூட அவ்வளவு பேர் இருப்பாங்களே அன்னைக்கு, யாரும்
அவ்வளோ பேர் இல்லையே. அவர் தான் சாத்துக்கொடி வாங்கிக்கின்னு இது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தவர் தானே, திரும்பி வரலையே வீட்டுக்கு.
ஸ்கெட்ச் போட்டு வெட்டிடுவாங்க.
வெட்டிட்டாங்க, ரூட்டு கொடுத்து வெட்டுறாங்க. ரூட்டு போகிறதுன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு பேர் சேர்ந்து பார்ப்பாங்க. ஏ அவன் எங்கே போகிறான், அவன் எங்கே வேலை செய்கிறான், அவன் எந்த சைடு வருவான், எந்த த கடையில் டீ குடிப்பான், எங்கே நிற்பான், அவனுக்கு பேக்ரவுண்டு என்ன, அவனுக்கு பின்னாடி என்ன, இல்லை அவன் யாருனாச்சும் ரெண்டாவது பொண்டாட்டி வச்சுக்கிறானா, இல்லை அவன் அக்கா தங்கச்சி வீடு சொந்த பந்த வீட்டுக்கு போகிறானா அப்படின்னு ஃபஸ்ட்டு ரூட்டு போட்டு அவனை ஒரு வாரம் கண்காணிப்பாங்க. அப்போ அவன் டீ கடைக்கு வர்றதோ, நாஸ்தா கடைக்கு வர்றதோ, இல்லை ஒரு வச்சுங்கிற பொண்ணு வீட்டுக்கு போகிறதோ, இல்லை ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போகிறதோ, இல்லை அந்த வழியில் வேலைக்கு போகிறதோ அப்படி பார்த்தாங்கன்னா அவர் காலி, அவரை போட்டுருவாங்க. அவரு அழகாக இந்த சைடில் வருவார், இந்த சைடில் போவார், இந்த சைடில் நிற்பாருன்றது அதான் கிளீன் ஆகிடுவாங்க. அவர் கூட இருந்த மற்ற ரவுடியெல்லாம் கூட இப்போ வெட்டி போட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே அந்த கருப்பு குமாரன்றவர் அவரே வெட்டி போட்டாங்க.
சரி.
அவர் அங்கே திருநாகாசு தோட்டத்தில் அவர் வந்து ஒருத்தரை வெட்டினாராம். அவங்க புள்ளிங்க பெருசாகி நீ தானே எங்கள் அப்பா வெட்டினான்ட்டு அவங்க நான் ஒரு அஞ்சு பேரை செக் பண்ணி அவரை வெட்டி போட்டாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னே.
பரம்பரை பரம்பரையா வர வர.
பரம்பரை பரம்பரையாக இது ஒரு விரோதம் வளரும். அந்த மாரி
சரி, அவர் இறந்துட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃப் ஏன் சூசைட் பண்ணிக்கிறாங்க. போலீஸ் என்ன தொல்லை பண்ணாங்க அவங்கள?
அவங்க ஒய்ஃபு ஃபஸ்ட்டு ஒய்ஃபு சூசைட் பண்ணல, நல்லா இருக்குது, குழந்தையோட நல்லா இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாவது ஒய்ஃபு தான் சூசைட் பண்ணிக்கிச்சு.
எதனால?
எதனாலன்னா இப்போ அவர் ஜெயிலுக்கு போயிடுவார், ஒரு சந்தேகம், இது யாருக்கிட்டனா போதான்னு. ரெண்டாவது வந்து சாப்பாட்டுக்கு வீடு வீடாக ஓடணும், குப்பை மூட்டை உள்ளே வர முடியாது. இந்த பிரச்சனையில் அவங்களுக்குள்ளேயே வாக்குவாதம் வந்து கிருஷ்ணால் ஊற்றிக்கிச்சு. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்க rowdy ஆகி இவங்க அந்த குடும்பத்தை நாசனம் பண்ணி அவங்க பொண்டாட்டி பிள்ளை ரோட்டில் நிற்க வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனால் அசிங்க பேர் அவமானம் அவங்க வாங்கி நிம்மதி இல்லாத வாழுறாங்க. அதை நீ கஷ்டப்பட்டு அரை வயிறு கஞ்சி ஊற்றுனா கூட நீ நேரம் பொண்டாட்டி பிள்ளை கூட நிம்மதியாக வாழலை. rowdy வாழ்க்கை உலகத்தில் நிம்மதியே இருக்காது, வாழவே வேணாங்க. ஏன்னா ரவுடிங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கவும் முடியாது. பொண்டாட்டி பாதத்தில் பத்துருந்தா கூட போலீஸ் வந்து தூக்கும், எதிர்பார்ட்டி வந்து வெட்டுவானுங்க. ஆனால் அவங்களுக்கு நிம்மதியே கிடைக்காது. நான் தான் rowdy, நான் தான் rowdy, நான் தான் ரவுடின்னா உனக்கு பக்கத்துலேயே பாடம் கட்டிடுவாங்க. நீ திருந்த கூட முடியாது, திருந்தி வாழவும் உன்னால் முடியாது. அவனுங்க உனக்கு பாடம் கட்டிடுவானுங்க. நீ ரவுடியாவே தான் இருக்கணும். ஆனால் எந்த நேரத்தில் நீ சாவன்னு உனக்கே தெரியாது. அப்போ கடைசியில் பாதிக்கப்படுறது உன் பொண்டாட்டியும் பிள்ளைங்க அம்மா சொந்தம் பந்தம் தான் கண்ணீர் விட்டுக்கின்னு கஷ்டப்பட்டுன்னு லோல் பட்டுன்னு லொங்க வச்சுன்னு நடுத்தரில் நின்று அவங்க தான் அழுவாங்க. ஆனால் ரவுடிங்களுக்கு வந்து ஒரு என்னடானா இந்த கலகம் வைக்கிறது ஆள் காட்டி வேலை மட்டும் பிடிக்க பிடிக்காது. அந்த இடத்துல அவன் பொம்பளையா இருக்கட்டும் ஆம்பளையா இருக்கட்டும் வெட்டுவாங்க இறங்கி. அது மாதிரி தான் ஒரு பொம்பளையை வெட்டினாங்க.
அப்படி யாராச்சும் வெட்டிக்கிறாங்களா? அப்படியா?
வெட்டி இருபத்தி நாலு தையல். ஆனால் அவர் பெட்ரோல் பம்பெல்லாம் அடிப்பார். அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார். அவர் பேரை சொன்னாலுமே வெட்டு.
கற்கா முத்துனாலே வெட்டிடுவாரு.
ஆமாம், அவர் போகிறான் பாருன்னு கை காட்டினா அவன் கை இருக்காது. அந்த மாதிரி ஃபேமஸாக வெட்டினார் அவர்.
என்னன்னா என்னென்ன கிரைம் பண்ணியிருக்காரு அவரு?
அவர் கொலை பண்ணுவார், பெட்ரோல் பம்ப் அடிப்பார். அவர் பயப்பட மாட்டார். பத்து பேரை வச்சு எங்கே போடணுமோ அங்கே போட்டுருவாங்க. அந்த பொம்பளை இதுக்கு அதுக்கு ஆள் காட்டி வேலை செஞ்சுன்னா அவங்க கூடியே இருந்து இங்கே சொல்கிறது அங்கே சொல்ல, அங்கே சொல்கிறது அங்கே சொல்ல, அதனால வெட்டினார். சரியான வெட்டு, ரத்த வெள்ளத்தில் பெரலிச்சு அது. அதான் அத்தனை பேரும் ஒரு கொலையும் பண்ணார், தலையிலையும் வெட்டினாரு, அவங்க மச்சானையும் வெட்டினாரு, எல்லாருமே வெட்டுவார் அவர்.
ம்.
அவர் பேர் எடுத்து சொன்னாலுமே வெட்டுருவார். அந்த மாதிரியான ஆள் அவர். அவர் வந்தாலுமே தெருவே பயப்படும். ஆமாம், இந்த ஏரியா ஃபுல்லாகவே அவங்க கண்ட்ரோல் தான். ஓடு வீடு, ஹவுசிங் போர்டு, எம்ஜிஆர் நகர், குப்பமேடு எல்லாம் அவங்க கண்ட்ரோலில் இருந்துச்சு அந்த நாளில்.
அப்படிங்களா?
கண்ட்ரோல்னா எல்லாமே போயிடுவாங்க, தோட்டெலாம் போயிடுவாங்க, ஒவ்வொரு வீட்டு கூட ஓடிடுவாங்க, வீட்டை விற்றுட்டு ஓடிடுவாங்க, வீட்டை விட்டுட்டு ஓடிடுவாங்க. அப்படி அந்த ஹை லெவலில் இருந்துச்சு அப்போ. அந்த ஒரு பத்து பேர் ரவுடிங்கெல்லாம் கத்தி வச்சுக்கின்னு அவங்க. ஆனால் போலீ இந்த ஊர் ஜனம் வந்து அவங்கள போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க, காட்டியும் கொடுக்க மாட்டாங்க. டாப்பில் இருந்தது கருக்காமுத்து கருப்புக்குமார் தான் டாப்பு.
டாப்பு.
ஆமாம், ஹை லெவல் டாப்பு.
ம்.
வயசு பொண்ணுங்களை கிண்டல் பண்ண மாட்டாங்க, ஹோட்டலில் சாப்பிட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, எந்த புருஷன் முன்னாடி சண்டை இருந்தாலும் தீர்த்து வைப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் உயிருக்கு பாதுகாப்பு இருந்தாங்க. இப்போல்லாம் இல்லை. இப்போ இருக்கிற ரவுடிலாம் வேலைக்கு ஆகாது. இப்போல்லாம் எல்லாம் ஆள் காட்டிங்க. இந்த மாரி ஒருத்தன் என்ன தவளோ அவன் மேலே திருநாட்டு சவனம் இருக்காது நான் ரவுடின்னு சொல்லுவான். ஆனால் அவன் மேலே கொலை முயற்சி இருக்காது நான் ரவுடின்னு சொல்லுவான். பக்கா லேபருங்க திருடுறானுங்க. இப்போ நேராக வருது, பொம்பளைங்களை கிண்டல் பண்ணுறது, ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துக்கிறது, போய் திருடுறது, கொள்ளாடிக்கிறது, போய் அங்கே ஜெயிலில் போய் இருந்துட்டு வர்றது. போலீஸ்காரன் என்ன பண்ணுவான், அதை வீடியோ எடுத்துன்னு போய் ஏன் மச்சான் உன்னை பற்றி அவன் சொல்கிறான்டா, ஏய் உன்னை பற்றி இவன் சொல்கிறான்டா, நீ இதை இப்படி பண்ணியாமாடா, நீ இப்படி பண்ணியாமாடான்னு ஒருத்தனை வச்சு ஒருத்தனை பிடிச்சி இன்னொருத்தனை வச்சு இன்னொருத்தனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுறாங்க. இங்கே தான் போதை பொருளே இருக்குது, இங்கே தான் வளையிற மாதிரி இருக்குது.
கொடுங்கையூர் தான் அதிகம்.
ஆமாம், வளையிற மாதிரியே இருக்குது இங்கே தான். ஆமாம், இங்கே கஞ்சாக்கு மாத்திரைக்கு சறுக்கெல்லாம் பஞ்சமே கிடையாது. எங்கே இருக்கிறவனும் எல்லாரும் போயிடலான்னுவாங்க. கொரோனாக்கெல்லாம் இங்கே தான் வந்தாங்க எல்லாமே. இப்போ அவங்க அவங்க எடுத்துன்னு வர்றது எங்கேருந்து எடுத்துன்னு வராங்க, ஏதோ எடுத்துன்னு வராங்களா, நாலஞ்சு பேர் வராங்க, சந்திரி பண்ணாத வாங்கிட்டு போவாங்க. எல்லாம் கஞ்சா விற்பாங்க, சரக்கு விற்பாங்க, வாங்கிட்டு போவாங்க, குடிப்பாங்க. இங்கே இங்கே போதை பொருள் அதிகம்பா. போலீஸு தடுத்துக்கின்னு தாங்குது, அவங்கள உள்ளே போட்டுக்கின்னு தாங்குது, அவங்க விற்றுன்னு தாங்கிறாங்க. போலீஸு தடுத்துக்கின்னு தாங்குது, சட்டத்தை எல்லாத்தையும் அவங்க செய்கிறாங்க. அவங்க அடங்கவே இல்லை. போலீஸு பிடிச்சின்னு போய் போனோம், மறுபடியும் மூணு மாதத்துல வெளியே வர்ற வந்துடுறாங்கப்பா. ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணுறாங்க, வெளியே வந்துடுறாங்க. ஒரு கொலை பண்ணுறாங்க, வெளியே வந்துடுறாங்க. ஒரு போதை பொருள் விற்கிறாங்க, வெளியே வந்துடுறாங்க. என்ன பண்ணுவேன்? இப்போ என் புள்ள கூட ஒரு தப்பு செய்கிறான், ஏ என் புள்ள ப நாற்பது நாளில் வெளியே வந்துடுவான். ஆமாம், மூணு மாதம் ரெண்டரை மாதம் ஒரு கொலை பண்ணுறான், என் பையன் ரெண்டு மூணு மாதத்துல வெளியே வந்துடுவான்.
ஆ, பண்ணியிருக்காரு அந்த மாதிரி யாராச்சும்?
இல்லை இல்லை, எங்கள் பசங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணதில்லை. ஒரு திருடுறானுங்க, ஆ வெளியே வந்துடுவான் அப்படின்னு ஒரு தாய்ங்களுடைய நினப்பு. இந்த தாய்ங்க அடித்து திட்டம் பண்ணி அவங்கள ஒரு ரியாப்பில் சேர்த்து அவங்கள அடித்து பிடிச்சி ஒரு கமிஷனர் காலில் உயிர்ந்து, ஐயா என் பிள்ளைக்கு வாழ்வாதாரம் கொடுங்க, இந்த மாதிரி நாங்கள் என் பிள்ளைங்க பசங்க கூட கூடி கட்டுடுச்சு, இனிமேல் நாங்கள் எந்த தப்பு செய்ய மாட்டோம்னு எழுதி ஒரு பெரிய அதிகாரி காலில் உயிர்ந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி நல்லது பண்ணி, இல்லை இந்த ஊரை விட்ட கூட இட்டுன்னு போய் வாழ வைக்கலாம், தாய் பொண்டாட்டியும் செய்யலாம் அந்த வேலை. நாங்கள் எந்த ஊருக்கு போகிறது? அவர் தான் போயிட்டாரு ஜெயிலுக்கு. நாங்கள் போகிறோம், குப்பை பொறுக்கிறோம், இல்லைன்னா குளத்து வேலைக்கு போகிறாங்கன்னா வேலைக்கு போகிறோன்னு போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுது? மாத்திரை கஞ்சா கோசம் ரொம்ப அடிமையாயிடுறாங்க. தமிழ்நாட்டிலே சின்ன சின்ன பசங்க தான் இப்போ கெட்ட பழக்கத்தில் ஈடுபாடு பண்ணுறாங்க, கெட்ட கொலை பண்ணுறாங்க, திருடுறாங்க, பொய் சொல்கிறாங்க. எல்லாம் இப்போ சின்ன பசங்க தான். அவங்களால கட்டுப்படுத்தவும் முடியாதுப்பா.
ம்.
சின்ன பசங்க பதினாறு வயசு பதினஞ்சு வயசெல்லாம் இப்போ ரொம்ப கெட்டு போய்க்குது. இல்லைப்பா, முப்பது வயசுலேயே ரவுடியாக மாறிடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு எல்லாமே rowdy.
ம்.
இப்போல்லாம் நல்லவனே நூற்றிக்கு பத்து பெர்சன்ட் இல்லைப்பா, தொண்ணூறு பெர்சன்ட் போதை.
ம்.
அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இந்திக்காரனுக்கு வேலை கொடுத்துட்டான், தமிழ் ஆளுக்கு எல்லாம் ஜெயிலில் தானே இருக்கிறாங்க. யாரும் தமிழ் ஆளுக்கு வேலை தர மாட்டாங்க. எங்களுக்கு பொம்பளைங்கெல்லாம் பாதுகாப்பே கிடையாதுங்க. ஆமாம், வந்து போதையில் முந்தாணி பூச்சி வலிப்பானுங்க, சண்டை போடுவானுங்க, ஓடுவானுங்க, ஓடாடுவானுங்க. எது இருந்தாலும் நம்ம கேட்கக்கூடாது. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எப்படி நீ கம்ப்ளைண்ட் கொடுப்ப? என்ன அசிங்க அசிங்கமாக பேசுவானுங்க, திட்டுவானுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம செய்கிற தப்பால் நம்ம பிள்ளைங்க பாதிக்கப்படும். அதனால யாரும் பயந்துங்கன்னு ஸ்டேஷனுக்கு போக மாட்டாங்க. போலீஸ்காரங்களா தெரிஞ்சு வந்து பிடிச்சாதான் உண்டு.
என்ன?
அதுதான் புதைச்சி அதை பொ பணத்தை புதைக்கிறாங்கல்ல, இதை அந்த பணத்தை நோண்டி மண்ணெல்லாம் நோண்டிட்டு திருப்பி நாலஞ்சு பேர் கெடுப்பானுங்களாம்.
ஆ.
கெடுத்துட்டு திருப்பி அந்த பணத்தை போட்டு திருப்பி மூடிட்டு வந்துடுவாங்களாம். அப்படியெல்லாம் நாங்கள் கூட கேள்விப்பட்டுக்கிறோம். ஆனால் எதுக்கு எப்படி போய் நாங்கள் பார்க்க முடியும்? கேள்விப்பட்டுக்கிறோம். ஆனால் காசிமேட்லலாம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க.
இந்த மாதிரிலாம் சொ- ஓ, அதெல்லாம் நடக்கும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம், நடக்கும். ஜெயிலில் நல்லா வசதியாக இருப்பாங்க. ஜெயிலில் அவங்கள மனு போட்டு வெயிலெலாம் பார்த்து மனு காசு டோக்கனுக்கு நல்லா சலுகை அவங்க உள்ளே நடக்கும்.
ம்.
வெளியே வந்துடுவாங்க. உள்ளேயும் சலுகை இருக்கும் அவங்களுக்கு, வெளியவும் சலுகை இருக்கும்.
பயம் கிடையாது. ஜெயிலுக்கு போனான்ற மாதிரிலாம் கிடையாது.
பயம்லாம் கிடையாது. அவங்க டில்லாக இருப்பாங்க. என்ன ஒன்று, நம்ம ஒருத்தரை பழி வாங்கிட்டோம், ஆப்போசிட்டு நம்மளை என்னைக்கு இருந்தாலும் வாங்கணும், டபுளாக இருப்பாங்க உஷாரா.
எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே வந்துடும். அவங்களுக்கு எத்தனை அடியா இருக்குது, அவங்க ஏன் போக போகிறாங்க வெளியே?
ஆ.
சரக்கு பீடி சிகரெட்டு பொண்ணு கூட வந்துடும் ஜெயிலுக்குள்ளே இல்லை, குப்பை மாட்டுக்குள்ள.
ஜெயிலுக்குள்ளயா? போக மாட்டேன்.
ஆ.
ஜெயிலுக்குள்ளெல்லாம் அப்படி வராது. ஜெயிலுக்குள்ளெல்லாம் பீடி கொடுத்துருந்தாங்க அதுக்கு முன்ன ரெண்டு கட்டு பீடி. இப்போல்லாம் அது கொடுக்குறது இல்லை. துண்டுற பொருள் எல்லாமே வாங்கிட்டு போய் கொடுத்தா செக் பண்ணி கொடுக்குறாங்க. அதில் கூட போதெல்லாம் போகக்கூடாதுன்னு ஆம்பளையும் பொம்பளையும் உள்ளட்டுமே தனியாக செக் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் ஜெயிலுக்கு போனவங்ககிட்ட தான் முக்கியமாக பேசுவோமே.
அப்படியா? ஆ, என்ன சொல்லுவாங்க?
ஐயோ கா இப்போ ஒரு செல்லை போடுவாங்க, இதுமாரி ஒரே மூத்திர நாற்று அடிக்க, ஒரே பாத்ரூம்பு, இதுமாரி ஒருத்தர் தப்பு செய்தால் எல்லோரும் டவரில் எட்டுன்னு போய் அடிப்பாங்க.
அடிப்பாங்க.
ஆமாம், அடிப்பாங்களா, ஒருத்தர் தப்பு செய்தால் டவரில் எட்டுன்னு போய் அடிப்பாங்க.
ஆ.
அதே உனக்கு நல்லா துட்டு ஒரு பனி பட்டாய் பத்தாயிரம் போட்டு உன்னை வெளியே எடுத்து மனுவெல்லாம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கா, எல்லாம் உன் காலம் தான் உன்னை சுற்றி பத்து பேர் உக்காந்து இருப்பாங்க.
ஏன் அடிக்கணும் அப்படி? அப்படியா?
ஆமாம், அவ்வளோ பெனிஃபிட் ஜெயிலில்.
ஆ.
ஜெயிலெல்லாம் மனுவுக்கு தான் இப்போ ரொம்ப மனு போட்டால் போதும், நீ தான் அந்த அந்த ம ஜெயிலே தாதா. வந்தவொடனே ஒரு மிட்டாய் ஒரு மாத்திரை வாயில் போட்டுடுறானுங்க, கொஞ்சம் கஞ்சா கொடுத்துட்றானுங்க.
ம். ஆ.
நீ என்ன சொல்கிறியோ அதை அவனுங்க செய்கிறானுங்க. இதில் ஏழைப்பட்டது மாட்டிக்கினா தான் போய் அவங்கள வெளியே எடுக்க முடியாது. ஏ அப்படி இப்போ ஒரு நல்லா இருக்கப்பட்டவங்க மாட்டிக்கினாங்கன்னு வச்சுக்கா, ஆய் அவங்க இப்போ அம்மாங்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு அஞ்சாயிரம் எடுத்து வந்து போட்டாங்கன்னா மனு போடுவாங்க.
ஆ. ம்.
எப்பப்பா நீ அந்த சோறில் வாங்காத ஹோட்டலில் வாங்கிக்கன்னுவாங்க.
ஆ.
அவங்க ஹோட்டலில் வாங்கிக்குவாங்க.
காசு இருந்தா ஜெயிலு கூட வீடு மாதிரி தான்.
காசு இருந்தால் நீ தான் தாத்தா, காசு இருந்தால் நீ தான் அங்கே எல்லாமே. உனக்கு துணி துவைச்சி கொடுக்க ஒரு ஆள், தண்ணியை தந்த சாப்பாடு எல்லாருக்கும் அங்கே ரெடி. காசு இருந்தால் தாத்தாப்பா, நீ தான் தலைவராங்க, நீ தான் முதலமைச்சர், நீ தான் எல்லாமே. காசு இருந்தால் தான் அங்கே எல்லாமே.
ம்.
காசு இல்லாதவங்களாம் தலையிலே கொட்டி வேலை வாங்குவாங்க.
அப்படியா? வேலை வாங்க.
ஆமாம், வேலை வாங்குவாங்க, வேலை செய்யணும். போலீஸ்கிட்ட எப்படி சொல்லுவ?
ஆ.
நீ பீடி கொடுக்குற, நீ சோறு போடுற, நீ துண்டு பார்த்து தர, நான் இது மூச்சடிச்ச சோறு துணுன்னா நல்லதை கொடுக்குற. போலீஸ்கிட்டலாம் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஜெயிலுக்குள்ளே தான்பா, இப்போ ஜெயிலுக்குள்ளே போய் ஒருத்தர் மாட்டிக்கிறாங்கன்னா அங்கே பத்து அகிஸ்டி இருப்பான், அவனுங்கெல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிடுவானுங்க. மச்சான் தான் என் நம்பர் இருந்தா மச்சான் வந்தா உன் நம்பர் இருந்தா மச்சான் என் நம்பர் என்ன வந்து பாரு வெளியேன்றுவானுங்க. அப்போ அத்தனை இந்த நம்பரை வாங்கிக்கினா இங்கே வெளியே வந்து அப்படி ஃப்ரெண்ட் ஆகிடுவானுங்க. இங்கே ஒரு இது பண்ணண்டா, இவனுங்களை விடக்கூடாது, அங்கே ஒன்று பண்ணணுன்னா வருவானுங்க கிளம்பி. ஆனால் மனுவில் இருக்கிற மதிப்பு, அங்கே ஜெயிலில் காசு போடுற மதிப்பு வேற எதுவுமே கிடையாது. அவனுங்க உள்ளே இருக்க உள்ளே வெளியே இருந்தாலுமே பிச்சை எடுக்கணும் அவனுங்க. இல்லை யாருன்னா போய் வெட்டணும் அடிப்பானுங்க. அதனால உள்ளே இருக்கலான்னு கூட திருப்பி சண்டை போட்டு போயிடுவானுங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. போதை பொருளை ஒழிக்கவே முடியாது மு க ஸ்டாலினால. அவருக்கு எதிர்க்க சொல்லிட்டேன். அவரும் எவ்வளோ ஒழிக்கலான்னு முடிவு எடுக்கிறாரு, எவ்வளோ திட்டம் போடுறாரு, எல்லாரையும் காப்பாற்றுறாரு, எல்லாத்தையும் ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அது எப்படி தான் அவனுங்க போதை இல்லாத இருக்கவே மாட்றானுங்க. குப்பை மூட்டிலலாம் பாதுகாப்பாக தான் எங்களுக்கு இப்போ இருக்குது. எந்த rowdy பசங்களாம் அங்கே கிடையாது.
ம்.
எல்லாம் குப்பை பொறுக்கிறோம், எங்கள் வாழ்வாதாரம் அதுதான். நாங்கள் இத்தனை காலமாக ஐம்பது வருஷமாக பொறுக்கிறோம்.
ம்.
மேல் இடத்துல பார்த்தா எங்கள் வாழ்வாதாரத்தை பார்த்து எங்களுக்கு எல்லாம் ஒரு நல்லது செய்யணும். ஆ நாங்கள் குப்பை மூட்டை தான் வேலைக்கே போனது கிடையாது.
அப்பயும் போனது.
இது வேலைன்னா என்னன்னே தெரியாது.
ம். ம்.
பைய ஏற்றுக்குவோம், குப்பை மூட்டுக்கு போவோம், குழந்தை தூக்கின்னு போவோம், உட்கார வைப்போம், பொறுக்குவோம், எடை போடுவோம், சாப்பிடுவோம், மறுநாள் மோட்டுக்கு போவோம். இதுதான் எங்கள் வாழ்வாதாரம்.
ஏன் வேற வேலைக்கு போகலாம் நீங்க எதுக்குமே முயற்சி பண்ணது
ஆஹா, நாங்கள் இது வரைக்கும் நான் அதை முயற்சி எடுத்தது இல்லை. ஆமாம், எங்கள் மாமனாரே rowdy ஒரு கொலை பண்ணிட்டு போயிட்டார்.
போற மாதிரி இருக்கு.
அவர் இந்த மயிலாப்பூர் மந்தவெளி குப்பமோட்டில் அவங்க தங்கச்சி யாரோ கிண்டல் பண்ணாங்கன்னு ஒரு கொலை பண்ணிட்டாரு.
ஆ.
நாங்கள் மனுவுக்கு நாங்களே போவோம். போனோம்னா எங்கள் மாமனார் என்ன பண்ணுவார், அது உள்ளே இருந்து காசை எங்களுக்கு கொடுப்பாரு. உள்ளே இருந்து அந்த ஜன்னல் வழியாக இப்படி சுருட்டி இப்படி கொடுப்பாரு.
சம்பாதிப்பாரு.
ஆயிரம் ரூபாய் ஐநூறுரூபா எங்களுக்கு கொடுப்பாரு.
எப்படி?
அவர் நாங்கள் ஜன்னல் வழியாக கையை பிடிப்போம், அப்படியே கொடுப்பாரு. ஆனால் அது எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஆனால் அவர் வெளியே வந்தாருன்னா அத்தனை பேருக்கு அங்கே உள்ளே நல்லா பார்ப்பாராம். அத்தனை பேருக்கு ஊர்க்காலேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாரையும் பார்ப்பாராம். ஆனால் வெளியே வந்துட்டாருன்னா காசிமேட்டில் போய் மாம்பழம் வாங்குவார், ஜேஜே நகரில் மாம்பழம் வாங்குவார், இந்த சுத்துப்பட்டில் ராயபுரத்தில் மாம்பழம் வாங்குவார். எல்லா இடத்துலையும் புது சர்ட்டு பெட்ஷீட்டுங்க காசுங்க அவர் வாங்கிட்டு வருவார்.
ம்.
ஆனால் போலீஸ் ரெண்டு வாரம் அவர் பாஞ்சு நாள் பத்து நாளைக்கு ஜாமீனில் விடுவாங்க அவரை.
ம்.
திருப்பி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு திருப்பி உள்ளே போயிடுவார்.
ஆ.
திருப்பி எந்தெந்த ரவுடிங்க போகிறாங்களோ அங்கே நல்லா பார்ப்பாரு. வெளியே வந்தோடனே அவனுங்க எடுத்துகிட்டு வந்து மாம்பழம் கொடுப்பானுங்க வீட்டாண்ட. எங்கள் மாமனாரும் ஒரு கொலை பண்ணிட்டு போய்க்கிறாரு.
ஊர்ல
rowdy பரம்பரை யாருன்னா நல்லா வாழ்ந்த சரித்திரங்குதா?
ம்.
எல்லா பொண்டாட்டி பிள்ளையும் ரோட்டில் தான் விட்டு ரவுடிங்கெல்லாம் சாவுறானுங்க. ஒன்று கவர்மெண்ட் சூட் பண்ணுறோம், இல்லை எதிர்பார்ட்டி வெட்டிடும், இல்லை வந்து அவனுங்களே இயற்கை மரணம் வந்து செத்துறோம், இல்லை ஆப்போசிட் வெட்டுறோம். ரவுடிங்க பொண்டாட்டிங்கெல்லாம் நல்லா இருந்த சரித்திரமே கிடையாது. அவங்க பண்ண பாவம் தான் எல்லா ரோட்டில் நிற்கிறாங்க குழந்தை குட்டியோட. ஒரு குடும்பமே அழிஞ்சே போயிடுச்சு. எங்கள் நாத்தனார் வீட்டு குடும்பம். இப்போ நாங்கள்லாம் மோட்டுக்கு போய் நீ சாப்பிட்டு எந்த rowdy இல்லை பொய் இல்லை, எங்களை எந்த போலீஸும் தேடாது, யாரும் எங்களை பிடிக்க மாட்டாங்க. நிம்மதியாக நாங்கள் வாழறோம். படிக்க வச்சு அவங்க வாழ்வாதாரத்தை பார்த்து அவங்க போய் இன்னொரு இடத்துல வேலை செய்கிறது தான் எங்கள் விருப்பம்.
சரி, ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்.